குழு நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் புருஷோத்தமன் அச்சரப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். நீங்கள் இந்த போயரை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த போயர் பார்த்தீங்கன்னா அதை பற்றி சின்ன சுருக்கமாக சொல்கிறேன் நான். அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஜின் வந்து அதோட அதோட சொந்த ஊருன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்து வந்தது தாங்க. அது நம்ம இந்தியாவுக்கு பார்த்திங்கன்னா நிம்கர் அப்படின்னு பூனேல இருக்காங்க. ஸோ அந்த டீம் தான் வந்து இந்தியாவுக்கு அந்த கோட்டை கொண்டு வந்தாங்க. அது என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, அந்த கோட்டை பொறுத்த வரைக்கும் வேர்ல்ட்லேயே ஃபாஸ்ட்டாக க்ரோத்து, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய, வெயிட் கெயின் ஆகக்கூடிய ஆடு இது, அந்த வெரைட்டி. ஸோ அதனால் நம்ம இந்தியாவில் கொண்டு வந்து மற்ற ஆட்டோட கலப்பினம் பண்ணி ட்ரையல் மெத்தடில் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்க அது. ஸோ அதுதான் இன்றைக்கி போயர்னு நம்ம ரொம்ப ஃபேமஸாக பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய ஃப்ளஷ்ஷுன்னு வந்து அதாவது செதைப்பகுதி வந்து ரொம்ப நிறைய இருக்கும், செதை வந்து நிறைய இருக்கும் அந்த ஆட்டுக்கு. குட்டியே பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ இருக்கும். அது வளர்ந்துச்சுன்னா ஒரு அஞ்சு கிலோ, ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அளவுக்கு விலை கூடிடும் ஒரு மாதத்துலேயே. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் க்ரோத். அது ஃப்ளஷ்ஷும் அது செதைப்பகுதியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம நாட்டாடு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு பதினெட்டு கிலோ அந்த மாதிரி தாங்க வரும். ஆவரேஜாக இருபது கிலோ இருக்கும், ப இருபத்தஞ்சி கிலோ இருக்கும், பதினெட்டு இருக்கும், பதினேழு, பதினஞ்சு, ஒரு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா பதின பதினெட்டு கிலோ இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அறுபது கிலோ ஃபீமேல் வரும். அந்த ரேஞ்சுக்கு நல்லா ஃபீடு கொடுத்து வளர்த்திங்கன்னா. ஆண் ஆடு பார்த்திங்கன்னா நூறு கிலோ வரைக்கும் வரும். இதெல்லாம் அது வரைக்கும் வரும், நூறு கிலோ வரைக்கும். நல்லா ஃபீடு எல்லாம் கொடுத்தீங்க, நல்லா சூழ்நிலைலாம் இருந்துச்சுன்னா அந்த ரே அந்த நான் இந்த நூறு கிலோ, அதாவது பொட்டாடு வந்து பார்த்திங்கன்னா அறுபது கிலோவும், கெடா ஆடு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிலோ வரைக்கும் வரும். அடுத்த பதிவுக்கு வரேங்க. அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு மேலே வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும், உடம்பு மற்ற உடம்பு பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எப்படி வந்து ஹெச்எஃப் மாடும் ஜெர்சி மாடும் நம்ம ஊருக்குள்ளே வந்தப்போ ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தியாகும், எல்லாருக்கிட்டும் எல்லாருக்கும் வேணுன்றதுனால விலை ஜாஸ்தியாக இருந்ததோ, ஸோ அதே தான் இப்போ இந்த கான்செப்ட்டும். இந்த இடம் நிறைய வர்றதுனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாருக்கும் வேணும், டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இருக்கிறது ரொம்ப கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் அது அவங்க சொல்கிற ரேட்டு தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபீமேல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாடெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரீமியம் ப்ரைஸ் தான், யாரும் தர்றதில்லை. நல்ல பியூர் போயராக இருந்துச்சுன்னா தர்றதில்லை, கலப்பினம் பண்ணி தான் தந்துட்டுருக்காங்க இது வரைக்கும். பியூர் போய போயராக இருந்துச்சுன்னா ஃபீமேல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரீமியம் ப்ரைஸ் ரெண்டாயிரம் ஒரு கிலோவுக்கு போகுதுங்க. அது வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குட்டி வா நான் பிறந்து ஒரு மூணு மாதத்தில் எடுக்கிறேன்னா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்ன்ற மாதிரி ஃபிக்ஸட் ப்ரைஸ் வச்சுருக்காங்க.
அதாவது வெடை எடை கம்மியாக இருக்கும்போது அது மாதிரி மேல் ஆடு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம ப்ரீட் பண்ணிவிட்டு அதை வச்சுக்க வேண்டியது தான். இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் அதே மாதிரி இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து தலைச்சேரின்ற ஒரு ப்ரீடு மட்டும்தான் ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஃப்ரெஷ் இருக்கும். ஃபாஸ்ட் க்ரோத்னு சொல்கிறத விட நிறைய செதப்பகுதி வந்து நிறைய அந்த தலைச்சேரின்ற ஒரு ஆடு வெள்ளை கலரில் இருக்கும். கேரளாவில் தலைச்சேரின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சைடு உள்ள ப்ரீடு அது. அது அந்த தலைச்சேரி பகுதி, அந்த தலைச்சேரியோட ஆடு செதை நிறைய இருக்குது, இந்த ஆடுக்கும் செதை நிறைய. ஸோ அதனால தான் இது ரெண்டுத்தையும் ப்ரீட் பண்ணி நிறைய இதாக பண்ணிகிட்ருக்காங்க, ப்ராஃபிட்டபுளாக பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி நார்த் இந்தியா ஆடுங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு இருக்குது. சோஜாத்துன்னு ஒன்று இருக்குது, ஜமுனாபாரி, கரோலி, தோத்தாபாரி, இது மாதிரி நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டு, நல்லா ஹைட்டு, வெயிட்டு நல்லா இருக்கும். பட் எல்லாமே பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃப்ளஷுக்கு வந்து சதைப்பகுதி ரொம்ப கம்மியாக இருக்கும். போன் வெயிட் தான் எல்லாமே. அதாவது அந்த எலும்பு தான் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். எலும்பு, அந்த ஜாயிண்ட்டு, அந்த மாதிரி பகுதிகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் வெயிட்டு. ஃப்ளஷ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இது அது சேர்க்க சேர்க்கும் போது உங்களுக்கு வேறு மாதிரி எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா இதில் ஃப்ளஷ்ஷு கம்மி இல்லையா, வெயிட்டு வெயிட்டு தான் ஜாஸ்தி இருக்கும், போன் வெயிட்டு தான் ஜாஸ்தி இருக்கும். ஸோ மக்கள் விரும்ப மாட்டாங்கன்றதுக்காக தலைச்சேரி மட்டுமே கிராஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க இப்போ மார்க்கெட்டில். அதே மாதிரி அது வளர்க்குற முறை பார்த்திங்கன்னா இந்த கொட்டில் முறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஸ்டால் ஃபெட் மெத்தட்ன்றாங்க. அந்த நம்ம இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க டெக்னாலஜி அது. அதில் தான் வந்து அது செட் ஆகும். வெளியெல்லாம் வளர்த்திங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம் செட் ஆகிறதில்ல அது. அதுக்கு தகுந்த ஃபீட்டு கொடுக்கணும், ஃபீடு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி கொடுத்தா தான் அந்த க்ரோத் வரும். ஃபீடு கொடுக்காம அந்த க்ரோத் வரலாம், அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை அது. அது என்ன வெயிட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபீடு கொடுத்தா தான் அந்த க்ரோத் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அடுத்த பதவிக்கு வரேங்க. அடுத்து நீங்கள் வந்து இந்த நெகட்டிவ் பாயிண்ட்டை பற்றி கேட்டிருந்தீங்க. இது என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அந்த ஆடை வளர்த்தோம் அப்படின்னான்ட்டு. ஆடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் தோலை உரிச்சிங்கன்னா ஜாஸ்தியாக ஒரு பதினேழு பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ ஜாஸ்தியாக அவ்வளோதாங்க வரும் நம்ம ஊர் நாட்டு ஆடுங்க கடையில் தொங்க விடும்போது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வெயிட்டு அறுபது கிலோ இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோ இருக்கும் ஆடு. அதை பார்த்தா ஒரு குட்டி கன்று குட்டி மாதிரி இருக்கும் தோலை உரிச்சாங்க அப்படின்னா. ஸோ மக்கள் யாரும் இது பழக்க இது இந்த பழக்கத்துக்கு இன்னும் வரல. உங்களுக்கு உதாரணமாக சொல்லணுன்னா நம்ம ஈமு கோழி மாதிரி தான், அதுவும் கோழி தான் இதுவும் கோழி தான். அது கோழியில் ஒரு வெரைட்டி, அதோட ஒரு ஃபேமிலி ஒன்று. அது பார்த்திங்கன்னா யாரும் அது ஃபெயில் ஆனதுக்கு இன்னொரு மெயின் காரணம் நம்ம லோக்கல் மார்க்கெட் கிடையாது. அதே தான் இதுக்கும், நம்ம லோக்கலில் மார்க்கெட் கிடையாது. ஈமு எப்படி ஃபெயில் ஆச்சு? நம்ம ஊரில் அது கறியாக பண்ணி விற்றிங்கன்னா யாரும் வாங்கலை. அதே தான் இதுக்கும், இதையும் கறி பண்ணி விற்றிங்கன்னா வாங்க மாட்டாங்க. வாங்க மாட்டாங்கல்ல, வாங்க ம மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இன்னும் வரல. இதுவும் ஆடுதான்ற விழிப்புணர்வு இன்னும் வரல.
ஈவன் எங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா தலைச்சேரியவே வந்து இந்த வெள்ளைக்கோழியை பார்க்குற மாதிரி தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அதாவது வியாபாரி வந்தாங்கன்னா இது வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லாம் அந்த அந்த முதுகை தூக்கி பார்த்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டாயிரம் போகும், மூவாயிரம் போகும்ட்டு. அந்த மாதிரி பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பெரிய சைஸாக வரும்போது பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் என்னென்னா அவங்களுக்கு ஒரு வியாபாரம் போய்டுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டாவது இன்னும் அதே சிஸ்டத்தை தான் கொண்டு வராங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வியாபாரி வர வியாபாரி, ஏன்னா நம்ம விற்கிறதே வந்து அர் அர்ஜென்ட்டுக்கு தானே விற்கிறோம். நீ வந்து ஏதோ காசு இல்லைன்னா டக்குன்னு ஒரு ரெண்டு ஆடை விற்போம், ரெண்டு கோழி விற்போம் அப்படின்னு தான் நம்ம விவசாயிங்களோட கதை அப்படி தானே போயிட்டுருக்கு. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க பார்த்தா வந்தவொடனே சொல்லுவாங்க, இந்த இந்த ஆடாங்க இது விலை போகாது அப்படின்ற மாதிரி அது ஒரு அந்த ஒரு இதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் நம்ம ஊரில் வந்து எடை போட்டு வாங்குற மாதிரி, லைவாக எடை போட்டு வாங்குற மாதிரி இன்னும் எதுவும் வரல. அடுத்த பதிவு வருங்க. அதை மாதிரி வராதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஃபீடுக்கு, அது க்ரோத்துக்கு, அந்த வெயிட்டுக்கு உங்களை தூக்கி பார்த்துட்டு அந்த இவ்வளோ சைஸுக்கு வந்து நீங்கள் இந்த இதெல்லாம் ரேட்டு போகாதுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பயங்கரமாக இது பண்ணி ஒரு ஐயாயிரம் ஆயிரம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அந்த ஃபீடு காஸ்ட்டுக்கே வந்து மேட்ச் ஆகாது. அதுதான். ஏன்னா நீங்கள் ஒரு குட்டியை வாங்கணும்னு போனீங்கன்னா ஒரு ஒரு தோராயமாக சொல்லணுன்னே ஒரு இருபதாயிரரூவா கொடுத்து ஒரு ஒரு பத்து கிலோ ஒரு குட்டி ஒன்று வாங்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து விற்கணும்னு போனீங்கன்னா ஐயாயிரம் ரூபா கேட்க மாட்டான். இது யாருங்க சாப்பிடுவா? இது அதான் அந்த வியாபாரியோட தெரியும் இல்லையா, நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இந்த பைபேக் பாலிசின்னு ஒன்று போடுவாங்க. இந்த நமக்கு ஆடு விற்கிறவங்க, நீங்கள் போய் ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல வாங்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் வாங்கணும்னு போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, யாரும் வாங்கலைன்னாங்க நான் வாங்குறேங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே நம்ம மக்கள் எல்லாம் படிச்சிருக்காங்க, பத்து கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா காசு நம்ம கொடுக்கும்போது நம்ம நூறு கேள்வி கேட்குறோம். அப்படியே ரொம்ப கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, நாங்களே வாங்கிக்கிறோங்க, நாங்களே சேல் பண்ணி தரோம் அப்படின்வாங்க. சரி நீங்களும் என்ன பண்ணீங்க, சரி ஓகே நம்மளுக்கு ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஒரு லெவலில் வரும்போது என்னென்னா திருப்பி அவன் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டு தான். அதே மாதிரி நம்ம போய் லாக் ஆகும். இன்றைக்கி இந்த ரேட்டு இந்த ரேட்டு தாங்க போகும். உங்களுக்கு நீங்கள் வாங்கும்போது ரெண்டாயிரரூவா கொடுத்த ஆடு வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு தான் எடுப்பேன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைனா நீங்கள் விற்றுக்கோங்க அப்படின்ட்டாங்கன்னா நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்ககிட்ட தான் கொடுத்தாகணும். ஸோ இது மாதிரி நிறைய இடத்துல ஏமாற்றிட்டு இருக்காங்க. அடுத்த பதிவு வரேன். உங்களுக்கு வந்து இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து உங்களுக்கு நீங்கள் பெனிஃபிட் ஆகணும்னா இன்னொரு ஒரு வழி இருக்குது. என்ன அப்படின்னா நீங்கள் வந்து டைரக்ட் மார்க்கெட்டிங் பண்ணணும். டைரக்ட் மார்க்கெட்டிங்னா நீங்கள் கொண்டு போய் வீட்டுங்கள்லாம் நம்ம கொடுத்து நம்ம சொல்ல முடியாது. லைக் இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, இதுங்களுக்கு இந்த காலேஜஸ் கேன்டீன் இருக்குது, இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா வாங்குறாங்க. இப்போ அப்படி தான் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி கலப்பின ஆடுங்கள்லாம் பற்றி நிறைய பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய பேர் சக்ஸஸாக பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடுங்களை வாங்கி இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸுக்கு, இது மாதிரி ஹோட்டல்ஸுக்கு, எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா எங்களை எங்களுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மெட்ராஸும் இந்த பக்கம் பாண்டிச்சேரி இருக்குது, இந்த பக்கம் விழுப்புரம், திண்டிவனம் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கே இருக்க ஹோட்டல்ஸு இதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இந்த இந்த சரௌண்டிங்கில் தான் அவங்க சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. காலேஜஸ்ஸு இங்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம வெயிட்டு நமக்கு அது வெயிட் கெயின் இருக்கும், நம்ம அவ்வளோ வெயிட்டுக்கு நம்ம காசு வாங்கலாம். ஸோ மட்டனோட குவாலிட்டியும் நம்ம நல்லா கொடுக்கலாம். அவங்களாம் ஸ்பெசிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க, எனக்கு வந்து இந்த பீஸ் வேணும், லெக் பீஸு இந்த மாதிரி ஒரு ஃபோர் குவார்ட்டர் வேணும், அது அது மாதிரி ஒரு ஒரு இது வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பேஸ் பண்ணி நம்ம கட்டிங் பண்ணி நம்ம கொண்டு போய் கொடுக்கணும் அவங்களுக்கு. இது ஒரு மெனக்கேடாக இருந்தாலும் நல்லா லாபகரமான தொழில் இது. நான் அதே மாதிரி முன்னாடி நான் மாட்டுக்கு சொன்ன மாதிரி தான் இதுவும். காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நாலு மூணு வேளை ஃபீடு, நாலு வேளை ஃபீடு வைக்கணும், தண்ணி கரெக்டாக வைக்கணும். இதெல்லாம் வச்சு கரெக்டாக பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோ கூட லாபம் உள்ள தொழில் தான். இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா, இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பெரிய தப்பு, தொட்டில் கொட்டில் முறை கொட்டில் முறைன்ட்டு என்ன பண்ணுறோம், கொண்டு வந்து நாட்டாடை கொண்டு வந்து பத்து ஆடை விட்டுறோம் உள்ளே. அதால் இருக்க முடியாது. ஏன்னா அது வந்து சுற்றி கித்தி திரிஞ்சு ஓடி மேய்ஞ்ச ஆடு. இது என்னோடய சொந்த அனுபவம், அதனால் நான் சொல்கிறேன். தே மேய்ஞ்ச ஆடுங்க. இதை கொண்டு வந்து கொட்டில் முறையில் வச்சிங்கன்னா ஒன்று இறந்து போயிடுது, இல்லை நிறைய நோய் வந்துடுது. இது என்னோடய சொந்த அனுபவம் அது, அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கொட்டில் முறைக்கு ரொம்ப சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா த தலைச்சேரியும் இந்த மாதிரி போயரு இதுதான் கொஞ்சம் சக்ஸஸாக இருக்குது. மற்றபடி நார்த் இந்தியா ஆடெலாம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டியாக வந்து இந்த குட்டிலே பழக்கப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு இருக்கும். இல்லை புதுசாக ஒரு பெரிய ஆடை வாங்கிட்டு வந்து உள்ளே விட்றீங்கன்னா அது நிற்கிறது இல்லைங்க, அது அதுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது வந்து அந்த வெளியே போய் அது தலையை இடத்தலையெல்லாம் மேய்ஞ்சா மட்டும்தான் அது அதுக்கு திருப்தி. இப்போ நம்ம நமக்கு மாதிரி தான். இப்போ நம்மளை கொண்டு போய் ஒரு ரூம்லேயே போட்டு சாப்பாடு கீப்பாடுலாம் ஒரு ஒரு ஹோட்டல் தள்ளி விட்டுட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு ஜெயில் மாதிரி வச்சுருக்கோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு செட் ஆகாது இல்லை. மனுஷன் மாதிரி தானே, அதுவும் ஒரு உயிர் தானே. ஸோ அதே தான் அதுக்கும். அதனால் அது செட் ஆகாது. நான் வந்து நம்ம அதை வந்து எப்படி நம்ம கேர் எடுத்து வளர்க்குறோமோ அதை எப்படி வந்து எப்படி வளர்ந்ததோ அதே மாதிரி வளர்ந்து தான் வளர்த்தா தான் அது நல்லாயிருக்கும். குட்டிலேருந்தே நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அது செட் ஆகிடும் உங்களுக்கு. எல்லாருமே செட் ஆகிறதுல ஒரு சில ஆடு வகை தான் மட்டும் செட் ஆகுது. மற்ற நாட்டாடு நம்ம கன்னி ஆடு, தலை இந்த கொடி ஆடுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ செட் ஆகுறது இல்லை. அதெல்லாம் வந்து வெளியே போய் மேய்ஞ்சா தான். ஏன்னா அப்படியே நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் அவ்வளோ இருக்கிறது இல்லை. வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வர வெயிட் கெயின் வந்து நீங்கள் இந்த ஸ்டால் ஃபெட்டில் வர்றதில்லை. மற்ற மாதிரி நம்ம நாட்டாடுங்க தலைச்சேரியும் போயரும் நல்லா இருக்குது. ஸோ அதனால் இப்போ தலைச்சேரி அண்ட் போயர் மட்டும்தான் இப்போ பாசிட்டிவாக ரிசல்ட் வந்துட்டுருக்கு. அதனால் இப்போ நிறைய பேர் அதை வளர்த்துட்ருக்காங்க. வளர்த்து ஓன் மார்க்கெட்டிங் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நன்றிங்க.